பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் மார்கழி திங்களின் மகத்தான வணக்கங்கள். ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் 18. உந்து மதகளிற்றன் உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன், உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய், நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய். கந்தம் கமாலும் கந்தம் கமாலும் குழலி கணை திரவாய், கந்தம் கமாலும் குழலி கணை திரவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தன கான் மாதவி, வந்தெங்கும் கோழி அழைத்தன கான் மாதவி. பந்தல் மேல் பல்கால் குயினிலங்கள் கோவின கான், பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின கான். பந்தார் விராலி உண்மை துணன் பேர் பாட, பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட. செந்தாமரை கையால் செந்தாமரை கையால் சீரார் வளை ஒளிப்ப, செந்தாமரை கையால் சீரார் தலை ஒளிப்ப, செந்தாமரை கையால் சீரார் வளை ஒளிப்ப. வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய், வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். நன்றி, வணக்கம்.